வணக்கம் தமிழக மக்களே. சமீப காலமாக நம்ம மேலே தேவையில்லாத பொய் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு வர்றாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சியின் உச்சகட்டம், வளர்ச்சியின் உச்சகட்டம். ஷிப் இல்லாமல் ரிவரை கிராஸ் பண்ண முடியாதோ, அதாவது கப்பல் இல்லாமல் ஒரு ஆறை கிராஸ் பண்ண முடியாது, கடந்து செல்ல முடியாது. கப்பல் இல்லாமல் ஒரு கடலை கடந்து செல்ல முடியாது. அது மாதிரி தான் விமர்சனங்களையும் பொய் குற்றச்சாட்டுகளையும் இதை கடந்து தான் நம்ம அடுத்த லெவல் ஒரு பெரிய லெவலை அச்சீவ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? திருப்பி சொல்ல வரேன், பேசிக்காக வந்து நான் ஒரு வந்து பிசியோதெரப்பி மருத்துவர், டாக்டர். எனக்கே இந்த நிலமைனா மற்ற அப்பாவிகளுக்கும் மற்ற நபர்களுக்கும் எந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவையற்ற நபர்கள்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஒரு சந்தோஷமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவிலலாம் ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்பூசணி வாயன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக சுற்றிட்டே கிடந்தான். ஏதோ பார்த்தீங்கன்னா அவன் தான் வந்து தமிழ் சினிமாவே தூக்கி நிறுத்த போகிற மாதிரியும், ஏதோ நடிப்பு திறமை அப்படிங்கிறது வந்து அவனுக்கு மட்டும்தான் இருக்க மாதிரியும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பில்டப் போட்டுட்டு கிடந்தான். அதுவும் குறிப்பாக நடிகர் சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல்லாம் மிஞ்சுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பண்ணிட்டு கிடந்தான். நான் என்கிட்ட தான் நடிப்பு திறமை இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா நடிக்கிறது சுத்த பார்த்தீங்கன்னா காமெடியாக தான் இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவனை கழுவி கழுவி தான் ஊற்றிட்டே கிடந்தானோ. அப்படி இருந்தும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அசராமல் அவனுடைய நடிப்பு திறமை அப்படிங்கிற பேரில் கோமாளித்தனம் பண்ணிட்டு கிடந்தான். பத்தாவதுக்கு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணும் விதமாகவும் ஒருமையில் பேசும் விதமாகவும் அவன் தே ஒவ்வொரு பேட்டிலையும் பார்த்தீங்கன்னா அவன் கூறிட்டே வந்தான். பத்தாவதுக்கு நான் வந்து மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு வேறு பார்த்தீங்கன்னா அவர் பேசி அவன் பேசிக்கிட்டு சுற்றிட்டு கிடந்தான் அந்த தர்பூசணி வாயான். அந்த இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இவனை எப்படிடா ஒழிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தானா. இப்போ கடவுளாக பார்த்தா ஒரு வழியை வச்சிட்டாரு. என்ன அப்படின்னா முத முதல்ல அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிப்போர்ட் அடிச்சுட்டே கிடந்தானோ. இப்போ அதனோட பிரதிபலனா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கம் அப்படிங்கிறது முடக்கப்பட்டிருக்குது. தய நல்ல ஒரு விஷயம் இன்றைக்கி நடந்திருக்குது. இதை வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மலாம் ஃபாலோ பண்ணணும். அவர் எந்த சமூக வலைதளங்களில் வந்து வீடியோ போட்டாலும் சரி அதை வந்து ரிப்போர்ட் அடித்து இந்த மாதிரி தற்கொலைகளை வந்து என்கரேஜ் பண்ணாமல் இவரை முடக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி தற்கொலை தாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலையெடுக்காமல் நல்ல திறமையான நடிகர்கள் பார்த்தீங்கன்னா முன்னே வளருவாங்க. அதை விட்டு இந்த மாதிரி க ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு தாய்கள்லாம் தயவு செஞ்சு யாரும் வளர்த்து விடாதீங்க.